இப்போ நம்ம எல்லாருக்குமே அவேர்னஸ் வந்துருச்சு, வாக்கிங்கு, டயட்டு, ஹெல்த் கான்சியஸ்னு. ஆனால் தினசரி பூஜை செய்கிறது மட்டும் ஐயோ அதுக்கு டைமே இல்லை அப்படின்றோம். நான் சொல்கிற இந்த 6 ஸ்டெப் ஃபாலோ பண்ணி ஒரு எளிய முறையில் 10லேருந்து 15 நிமிஷம் இறைவனுக்காக ஒரு பூஜை பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு போங்க. அன்றைய நாள் முழுவதும் உங்களோட மன அமைதியும் மகிழ்ச்சியும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், சுவாமி ஃபோட்டோக்களில் இருக்க பழைய பூக்களை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக பூக்கள் வைங்க. பூக்கள் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வாரத்துக்கு ஒரு தடவை வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டாவது விஷயம், உத்தரணி, அதாவது பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவோம். அதில் தண்ணீர் வைக்கணும். டெய்லியுமே இந்த தண்ணியை மாற்றணும். பூஜை முடித்த உடனே உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குடிக்க கொடுங்க, இல்லைன்னா செடியில் ஊற்றிருங்க. மூணாவதாக நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம்னு பாயாசம், பொங்கல் இப்படி வச்சு தான் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகளில் இருக்க பழங்கள் போதும். பழங்கள் இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு வாங்கி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து டெய்லி கொஞ்சம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லைன்னா ட்ரை நட்ஸ் எல்லாமே எது இருந்தாலும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். நாலாவது விஷயம், தூபம் போடணும். கண்டிப்பாக தூபம் இல்லாமல் ஒரு பூஜை நிறைவடையாது. எளிமையாக ஒரே ஒரு பத்தி பொருத்தி வச்சா போதும். கடைகளில் தசாங்கம் பவுடர்னு விற்கும். அது ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. நம்ம வீடும் கோவில் போல் மணமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன 4 ஸ்டெப், அதாவது டெய்லியுமே பூக்கள் மாற்றணும், பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் மாற்றணும், நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வைக்கணும், ஊதுபத்தி இல்லாட்டி ஏதாவது ஒரு வாசனை தூபம் போடணும். இந்த 4 தான் வேலையே. இதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்களா? கடகடன்னு செஞ்சுட்டு கடைசியாக விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காமிச்சு கண்டிப்பாக பெல் அடித்து கற்பூர ஆரத்தி காட்டுங்க. ஏன்னா அந்த பெல் சவுண்டுக்கு நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போய் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும் அப்படின்றது ஐதீகம். இந்த மாதிரி எளிய முறையில் தினமுமே ஒரு 10 நிமிஷம் இறைவனுக்காக ஒதுக்கி பூஜை பண்ணிட்டு வாங்க. படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையிறதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம்.